Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு கணிதம் அளவைகள் மற்றும் இயற்கணிதம்ல முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் முப்பத்தஞ்சு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும். நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளை அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்குறாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் சரியான விடை. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். மேக்ஸ்லாம் வந்து சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்விகளும் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம்லேயே அப்படி தான் கேட்பாங்க. அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். கவனமாக படிங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். செக் பண்ணி பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்தலில் முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் பதினஞ்சு. முப்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய தான் டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விட்டம் தான். இதுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க. நாற்பத்தி மூணாவது கேள்வி பாருங்க. ஒரு கன சதுரத்திற்கு டேஸ் முகங்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ஆறு முகங்கள் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் கண்டினியூவாக அப்லோட் பண்ணுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க நம்ம சேனலை. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.